வணக்கம் உறவுகளே. மலேசிய திருநாட்டில் வாழும் ஆன்மீக மெய்யன்பர்களுக்காக முதன் முதலாக மலேசியாவில் டிக்டாக்ல ஒரு சித்தர்களுடைய ஒரு தேவ ரகசியம், இது பல பேருக்கு தெரிந்திருந்தாலும் ஆனால் பொதுவாக சாதாரண மக்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கிற போகிறேன். இன்றைய நாள் 31/1/2025. இந்த நமக்கு தெரியும், முதல் அமாவாசை வந்திருக்கு. அதற்கடுத்து வளர்பிறையில் நேற்று சந்திர தரிசனம், வளர்பிறையில் வருகிற முதல் வெள்ளிக்கிழமை நாம் இதை மேற்கொள்கிறோம். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு காணொளி போட்டோம். அதில் நத்தை சூரியும் நாயுருவியும் எதை செய்ய சொன்னாலும் செய்யும் அப்படின்னு சொன்னோம். அதில் பல்லு விளக்குனா 48 நாள் உங்களுடைய வாக்கு பலிதமாகும், நீங்கள் சொல்வது அப்படியே வாழ்வியலில் நடைபெறும். நான் அடியேனாகிய நான் 48 நாள் இன்றோடு முடிவடைகிறது அந்த வேரில் பல்லு விளக்கி. அப்போ இதனுடைய முடிவின் முத்தாய்ப்பில் நம்ம அந்த மலேசிய தமிழர்களுக்காக, ஆன்மீக மெய்யன்பர்களுக்காக, தேடலில் உள்ளவர்களுக்காக, செல்வம் நமக்கு வந்து சேரவில்லையோ அப்படின்னு எதிர்நோக்கி இறைவனை நோக்கி தவம் இருப்பவர்களுக்காக நாம் இந்த சித்த வித்தை என்று சொல்லக்கூடிய சித்தர்கள் கொடுத்த இந்த நாயுருவி என்ற மூலிகைக்கு காப்பு கட்டி இதனுடைய வேரை எப்படி எடுப்பது? நாயுருவியில் இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று பெண் நாயுருவி, அதனுடைய தண்டு பச்சையாக இருக்கும். பெண் நாயுருவி என்பது சிவப்பாக இருக்கும். ஆண் நாயுருவி என்பது தண்டு பச்சையாக இருக்கும். ஆனால் நாம் இதற்கு காப்பு கட்டுறது அப்படின்னு காப்பு கட்டி இதனுடைய வேரை 48 நாள் எப்படி பல்லு விளக்கி வசியமாகிறதோ அதுபோல் இந்த நாயுருவியின் வேரில் நல்ல ஒரு வளர்பிறை நன்னாளில் வெள்ளிக்கிழமையில் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது காலையில் 4லிருந்து 7க்குள்ள சூரிய ஒளி வருவதற்கு முன்பாக அப்போ நம்ம இதுக்கு காப்பு கட்டணும். அப்படி முறைப்படி இதற்கு அதற்கான மந்திரங்களை உச்சாடனம் பண்ணி இதை பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது சூரிய ஒளி விழுவதற்கு முன்பு நம்ம காப்பு கட்டி முடிச்சிட்டோம். அப்போ இந்த ஓம் சவ்வும் ஐயும் என்ற மந்திரத்தை 108 முறை உச்சாடனம் பண்ணி இந்த மூலிகைக்கு சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லி, ஓம் மூலி மகா மூலி ஜீவ மூலி உன் உயிர் உன் வேரில் நிற்கட்டும் அப்படிங்கிறத சொல்லி, அதே மாதிரி சாப நிவர்த்தி மந்திரத்தை சொல்லி, ஆனை முகத்தன் சாபம் நசி மசி, மூவர்கள் சாபம் நசி மசி, முனிவர்கள் சாபம் நசி மசி, 17 சித்தர்கள் சாபம் நசி மசி என்று கூறி இதற்கு எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றி, எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி சூடம் எடுத்து வச்சு பத்தியெல்லாம் பொருதி வச்சு இதற்கு திருநீறு கொண்டு வந்து வைத்து இதற்கு பொட்டு வைத்து காப்பு கட்டுவது என்பது விரலி மஞ்சளில், இதுதான் விரலி மஞ்சள், ஒரு மஞ்சள் நூலில் நம்ம காப்பு கட்டணும். இதை வந்து இதற்கு தூபம் எல்லாம் காமிச்சு இதற்கு முறைப்படி முப்பலி கொடுக்கணும். ஒன்று தேங்காய் பலி, இன்னொன்று வெண்பூசணி பலி, அதற்தால் போல் இந்த எலுமிச்சம்பழம் பலி. 3 எலுமிச்சம்பழம் வேண்டும். 4 திசைகளுக்கும் 2 எலுமிச்சம்பழத்தை வெட்டி வைக்க வேண்டும். பூஜை முடிந்த பிற்பாடு ஒரு எலுமிச்சம்பழத்தை வெட்டி ஆகாயமாகவும் பூமி மார்க்கமாகவும் தூர வீச வேண்டும். அப்படி முறைப்படி இதை காப்பு கட்டி வெள்ளிக்கிழமை காப்பு கட்டி அடுத்த வெள்ளிக்கிழமை வளர்பிறையில் அடுத்த வெள்ளிக்கிழமை வரும் வரையும் ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் சூரிய ஒளி நம் மீது பட்டு நம் நிழல் இதில் விழுவதற்கு முன்பாக இதை செய்து முடித்து விட வேண்டும். அப்போ சூரிய ஒளி வந்த பிற்பாடு தான் இதை காணொலியாக்கி உங்களுக்கு காட்சியாக்குகிறேன். இதை நீங்கள் எல்லோரும் செய்ய முடியும், செய்யலாம், செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களுக்கும் தேடல் உள்ளவர்களுக்கும் இறைவனுடைய ஆசி உள்ளவர்களுக்கும் இந்த வேரை நீங்கள் தொடர்ந்து அந்த அடுத்த வெள்ளி வரையும் இதேபோல் நீங்கள் விளக்கை ஏற்றி சூடம் சாம்பிராணி பொருதி பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த நான் சொன்ன அந்த ஓம் சவ்வும் ஐயும் என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லும்போது உங்களுடைய கழுத்தில் மாலை இருந்தால் இப்படி 108 முறை அதில் நீங்கள் சொல்லலாம். சொல்லி முடித்துவிட்டு மீண்டும் தீபாதரனை காட்டி, முதலிலே நீங்கள் தீபாதரனை காட்டி காப்பு கட்டிடணும். மீண்டும் காட்டி இதுக்கு வந்து காப்பு கட்டுறது வந்து பெண்ணாயுருவி மட்டும்தான். இதுதான் வசியமாகும். நீங்கள் நினைத்தது வசியமாகும். நல்ல விஷயங்களுக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் மட்டுமே வசியமாகும். தவறான வழியில் இதை பயன்படுத்தினால் தீவினைகள் ஏற்படும். நல்ல வழியில் இதை நீங்கள் சித்தி செய்து உங்கள் வீட்டில் இந்த வேரை, அதாவது ஆயுதம் படாமல் இதன் வேரை அந்த 8 நாள் சொல்லி அடுத்த வெள்ளிக்கிழமை வரையும் சொல்லி இது மாதிரி முப்பலி கொடுத்து இதே மாதிரி அவல், பொறி, கடலை, நாட்டு சர்க்கரை அதோடு அந்த பொரியோடு கலந்து எல்லாமே இங்கு வரும் தேவதைகளுக்கு நீங்கள் கொடுக்கணும், படையல் போடணும். அப்படி போட்டு நீங்கள் இதை செய்யும்போது இதனுடைய வேர் ஆணி வேர் ஆகாமல் இதை சுற்றி தோண்டி உங்கள் கை விரல் நிகம் படாமல் இந்த வேரை நீங்கள் வீட்டிற்கு எடுத்து போய் பூஜை அறையில் வைத்து 3 நாள் பூஜை செய்து வெள்ளி தாய்த்து நீங்கள் கொஞ்சம் பெருசாக தான் செய்யணும். ஏன்னா தாய்த்துங்கிறது ஓரளவு இவ்வளோ பெருசாவது இருக்கணும். இவ்வளோ பெருசில் நீங்கள் செஞ்சால் தான் அந்த ஆணி வேறு நீங்கள் இதுக்குள்ளே அடைக்க முடியும். அடைத்து நீங்கள் உங்கள் இடுப்பில், ஆணாக இருந்தால் இடுப்பிலும் அல்லது கையிலோ கட்டிக்கொள்ளலாம். பெண்ணாக இருந்தால் நீங்கள் கழுத்தில் மாட்டிக்கொள்ளலாம். ஒரு சோப்பு கயிறு எடுத்து நீங்கள் கழுத்தில் மாட்டிக்கலாம். அப்படி அணியும் பொழுது உங்களுக்கு சர்வமும் வசியமாகும். ஜனங்கள் எல்லோரும் வசியமாவார்கள். நீங்கள் சொன்னது பலிதமாகும். நீங்கள் கேட்பது நியாயமான காரணங்களுக்கும் நியாயமான விஷயங்களுக்கும் கேட்பது பலிதமாகும். அப்படி அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த உங்களது பண கஷ்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய விடை கிடைக்கும். அப்போ இந்த வசியமான உடனே தான் உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நல்ல விஷயத்துக்காக நல்லதுக்காக நீங்கள் நம்பர் எடுத்தாலும் அடிக்கும். அப்போ இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து பெண்ணாயுருவியில் மட்டும்தான் செய்ய முடியும். தெரியாதவர்கள், தேடலில் உள்ளவர்கள், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமானால் நான் அடியேன் சித்தமாக இருக்கிறேன். இது பற்றியான மூலிகை இருக்கும் இடங்கள் எல்லாவற்றையும் நான் சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறேன். என்னை தொடர்பு கொண்டால், ஆம், தெரிந்தவர்கள் இதை நீங்கள் செய்து பயன்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் இந்த தேவ சித்த ரகசியத்தை வெளியிடுகிறேன். முதல் முறையாக. ஏற்கனவே வெளியிட்டு விட்டார்கள். ஆனால் அது அதன் பெயரை தட்டினால் தானே யூடியூப்பில் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அப்போ நம்ம டிக்டாக்ல முதல் முறையாக மலேசிய திருநாட்டில் இதை வெளியிடுறோம். இந்தியாவில் டிக்டாக் இல்லை, சரிங்களா? இப்போ நான் வந்து இதுக்கு காப்பு கட்டியிருக்கிறேன். நமக்கு கோவில் தலைவர் ஒருத்தர் கேட்டார். அதற்கு அடுத்தபடியாக எனது மனைவி அவர்கள் இங்கு வேற ஒரு நாயுருவி செடிக்காக, இந்த இதுவும் பெண்ணாயுருவி தான். அவர்கள் தனியாக இதை காப்பு கட்டி அவர்கள் சொந்த உபயோகத்திற்காக இதை காப்பு கட்டியிருக்காங்க. நாயுருவி செடி நல்ல விளைந்த செடியாக இருக்கணும். இது மாதிரி கருது இருக்கணும். இந்த பாருங்க, இது வந்து இந்த முனையை பார்த்தீங்கன்னா சோப்பாக இருக்கும். இந்த முனை நல்ல க்ளோஸில் காடு. இந்த பாருங்கள், சோப்பாக இருக்குது. இந்த மாதிரி சோப்பாக இருக்கும். அது மாதிரி இந்த செடியுடைய காம்பு எல்லாமே சோப்பாக இருக்கும். இதை நீங்கள் பார்த்துக்கிறங்க. ஆமாம், இது என் மனைவி அவங்க சொந்த விஷயத்துக்காக இதை செஞ்சுருக்காங்க. அப்போ அவங்க வந்து இதை சித்தி பண்ணி அவங்க 8 நாள் இதை பூஜை பண்ணி எடுத்துக்கிடுவாங்க. இந்த நாயுருவி செடி வேண்டும் என்பவர்கள் மலேசியா திருநாட்டில் எங்கு பார்த்தாலும் காடுகளில் இருக்கிறது. நாயுருவி இல்லை என்று சொல்லக்கூடாது. நாயுருவி இல்லை என்று சொல்லக்கூடாது. எங்கு பார்த்தாலும் நாயுருவி தான். ஆனால் என்ன, பெண் நாயுருவியா ஆண் நாயுருவியா? இது பாருங்க, இதுவும் நாயுருவி தான். ஆனால் இது வந்து தண்டு பச்சையாக இருக்கிறது. இது ஆண் நாயுருவி. பாருங்க, காடு முழுவதும் நாயுருவி தான். அப்போ இதெல்லாம் நாயுருவி. நீங்கள் பாருங்க, இதெல்லாம் நாயுருவி தான். அடியன் அடியன் இந்த பாருங்க, இதெல்லாம் பார்க்குறேன் பாருங்க. இது பெண்ணாயுருவி, தண்டு சிவப்பாக இருக்கிறது. இது பெண்ணாயுருவி. இப்படி தனியாக வளர்ந்த செடியில் தான் நீங்கள் காப்பு கட்ட வேண்டும். ஓகே, இதே மாதிரி இது முழுவதுமே, இந்த இடம் முழுவதுமே நாயுருவி தான். பாருங்க, இங்கே வா அந்த இதெல்லாம் பெண்ணாயுருவி, இதெல்லாம் பெண்ணாயுருவி. ஓகே, இது எல்லாமே நாயுருவி தான். இது நாயுருவி தான். இது அந்த முனையை பார்த்தீங்கன்னா தெரியும், சோப்பாக இருக்கும். ஒரு சில இலைகள் இது போல் சிவப்பாக இருக்கும். காட்டு, இந்த பாருங்க, இலையும் சிவப்பாக இருக்கும். பெண்ணாயுருவி தான் காப்பு கட்டணும். இதை நீங்களே செய்து நீங்களே பயன்படுத்தணுங்கிற உயர்ந்த நோக்கத்தில் தெரியாதவர்கள் எனக்கு ஒரு வெள்ளி தட்சணை கொடுத்தாலும் போதும். இந்த உலகத்தில் நாம் செல்லும் பொழுது எதை கொண்டு போக போகிறோம்? புண்ணியமும் தர்மமும் மட்டும்தான். ஆகையால் புண்ணியத்தையும் தர்மமும் மட்டும்தான் நம் ஆன்மாவோடு இறுதியில் வரும். நாம் பயன்படுத்தி பெரிய பென்ஸு காடியோ அல்லது நமது பங்களாவோ அல்லது நமது சொந்த பந்தங்களோ நம்ம கூட யாருமே வரமாட்டாங்க. ஆகையால் இந்த பெரிய விஷயத்தை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்தி இந்த நல்ல நாளில் இந்த இசைவு பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கணும்னு கொடுத்துருக்கு. அப்போ இதை தேடுபவர்களுக்கு மட்டுமே இது வந்து சேரும், மற்றவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் தடை செய்துவிடும். ஆகையால் யான் பெற்ற இந்த இன்பம் இந்த வையகம் பெறட்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் கூறி விடைபெறுகிறேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.